வணக்கம், Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். நம்ம இன்றைய சமையலில் காலிஃப்ளவர் மஷ்ரூம் பன்னீர் சேர்த்த சுக்கா ஃப்ரை எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். அதற்கு அடுப்பத்தை வச்சு வாணலியில் வச்சுட்டு மூன்று ஸ்பூன் ரீஃபைன் ஆயில் விட்டுருக்கேன். அரை ஸ்பூன் சோம்பு, கால் ஸ்பூனுக்கு கடுகு, வெங்காயம் பெரிய வெங்காயம் நல்ல ஒரு க பெரிய வெங்காயம் எடுத்து நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை வந்து ஒரு கொத்து சேர்த்துருக்கேன். இதோடு நம்ம வந்து மஷ்ரூம் மஷ்ரூம் வந்து அது நாம் வந்து சுத்தம் பண்ணி டூ டேஸ் ஆகிடுதான். சுடு தண்ணியில் போட்டு நான் எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணியில் அதையுமே நம்ம மஷ் மஷ்ரூம் சேர்த்தாச்சு. அடுத்து வந்து காலிஃப்ளவர் காலிஃப்ளவரை வந்து மஞ்சத்தூள் உப்பு போட்டு காலிஃப்ளவர் மஞ்சத்தூள் உப்பு போட்டு சுடு தண்ணியில் கொதிக்க வச்சு அதை ஃபில்டர் பண்ணி மேலோட்டமாக எடுத்து வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி கொடுத்துக்கலாம். இது கொஞ்சம் சிம்மில் வச்சு வதக்குவோம். நான் வந்து மிக்சி ஜாரில் வந்து தக்காளி, சின்ன தக்காளி ஒன்று எடுத்திருக்கேன். பெருசாக இருந்தால் பாதி எடுத்துக்கோங்க. நான்கு துண்டு வந்து இஞ்சி, நான்கு பல் பூண்டு, அரை ஸ்பூன் வந்து மிளகு, ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். அடுத்து வந்து தனி மிளகாய்த்தூள் வந்து ஒரு கால் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இது மிக்சி ஜாரில் நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். நைஸானா ரொ கொர கொரப்பாக தான், ரொம்ப நைஸாக அரையாது. ஏன்னா கொஞ்சமாக தான் நம்ம சேர்த்துருக்கோம் இல்லைங்களா. கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு பச்சை மிளகாய் வந்து நான் சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி ஒன்று ரெண்டாக கொர கொரப்பாக அரைச்சிட்டோம். இதை வந்து நம்ம காலிஃப்ளவர் மஷ்ரூமில் சேர்த்துடலாம். அந்த மிக்சி ஜாரில் கொஞ்சமாக கால் கிளாஸ்க்கு தண்ணி அலம்பி அதையுமே நான் சேர்த்துட்டேன். இது நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். எப்பவுமே மிளகாத்தூள் தான் நம்ம போடுவோம் இல்லைங்களா. இதில் மிளகு மிளகாத்தூள் சேர்த்துருக்கோம். சுவை ரொம்ப அருமையாக இருக்கும். வேகட்டும் பார்க்கலாம். இப்போ இதில் முக்கியமாக ஒரு பொருள் சேர்க்க போகிறோம். இது வந்து பன்னீர் தான். நம்ம பாலில் வந்து கொஞ்சம் லெமன் புழிஞ்சு விட்டு அதை திரஞ்சதும் அந்த பன்னீர் வந்து ரெண்டு ஸ்பூன் வந்து இதில் சேர்த்துக்கிறேன். பன்னீர் சேர்த்து இது ஒரு நல்ல ஒரு சுவை கொடுக்கும். நல்லா ஆனால் வதக்கணும் எண்ணெய் விட்டு. கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுங்க, வதங்கட்டும் பார்க்கலாம். இது நல்லா கொஞ்சம் எண்ணெய் விட்டு நல்லா ம மஷ்ரூம் வேகிற அளவுக்கு நல்லா வதக்கி கொடுக்கணுங்க. அந்த பச்சை வாடை போகணும். இதில் வந்து நான் கொஞ்சம் போல் கொத்தமல்லி தூவிடுறேன். இந்த மாதிரி ஒரு முறை செய்து பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். மஷ்ரூம் காலிஃப்ளவர் பன்னீர் ஃப்ரை.
கொஞ்ச நேரம் அப்படியே விட்டுறலாம், கொஞ்சம் வேகட்டும். பார்க்கலாம். போல் உப்பு போட்டுக்கலாம். லை லைட்டாக தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு கலந்து கொடுத்துக்கலாம். பாருங்கள், கலர் நல்லா சேஞ்ச் ஆகுது. அந்த பொன்னிறமாக நல்லா ஃப்ரை ஆகி எடுக்கணும். எல்லாத்துக்குமே தோசை, இட்லி, பூரி, சப்பாத்தி, சாதத்துக்கும் திரட்டி சாப்பிட அருமையாக இருக்கும். சூப்பராக அருமையாக காலிஃப்ளவர் மஷ்ரூம் பன்னீர் சேர்த்த சுக்கா ஃப்ரை ரெடி. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.